ஆரம்பித்த விதமாக சுரே சுரேஷ் சர்மா ஐயா அவங்க தான் இந்த இந்த பதினெட்டாவது கருத்தரங்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னோடி சொல்லப்போனால், சரிங்களா? இல்லை, அடுத்த மாதம் தான் நம்ம எப்பவும் வைக்கிறதா இருந்துச்சு. ஐயாவுடைய அழைப்புக்கு இணங்க, எங்களுடைய அழைப்புக்கு இணங்க அவர் வந்ததும், அவர் அழைப்புக்கு இணங்க செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதும் பாராட்டி அவரை ஐயாவை சிறப்பிக்குமாறு பேச்சாற்றலை கொடுக்குமாறு வருக வருக என வரவேற்கிறோம்.
அன்பிற்கினிய நண்பர்களே, தகைசால் பண்புக்கு இனிய அதிகாரத்திலே நின்று பலரை தன் வழிக்கு கொண்டு வந்து பல சேவைகளை செய்த தாசில்தார் பணி ஓய்வு பெற்ற எனது இனிய நண்பர் திரு வடிவேல் ஐயா அவர்களுடைய அலுவலக திறப்பு விழாவிற்கு வராத குறையை இன்று மந்த்ராஜலம் ஐயா அவர்களுடைய பயண காரணத்திற்காக நிறைவேற்றும் பொருட்டாக அமைந்துவிட்டது. இனிய மாலை வேளையிலே இன்றைக்கு இங்கே பேசிய பெருந்தகையாளர்களுடைய அத்தனை பேரினுடைய அனுபவம், அதை கற்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் இந்த மாநாட்டிற்கு கருத்தரங்கிற்கு வந்தேன். தணிகாச்சலம், வெங்கடாச்சலம், மந்த்ராச்சலம் என்று மூன்று அம்சங்கள் உண்டு. இந்த மந்திரமூர்த்தி என்று சொன்னாலே அசையாத ஒரு மலை போன்ற ஒரு சிங்கம். அந்த மந்திரத்தை தன்னுள் கொண்டு வைத்து, சூக்ஷ்மங்களை தன்னுள் கொண்டு வைத்து பிறருக்கு உபதேசம் செய்பவர் என்று பெயர். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு பெயர் கொண்ட ஒரு பெருந்தகையாளர் இன்றைய கருத்தரங்கிலே நமது அகத்தியர் ஜோதிட வித்யாலயாவினுடைய கருத்தரங்கிற்கு பதினெட்டாவது கருத்தரங்கிற்கு, அதுவும் முக்கியம். ஏனென்றால் நம்மளுடைய பாரத தேசத்தில் இந்த பதினெட்டாவது எண் என்ற என்பது வேத புராண இதிகாச காலங்களிலே மிகவும் முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு எண்ணாகும். பதினெட்டு சித்தர்கள், அகத்தியரே முழு முதற் சித்தல். அப்பேற்பட்ட ஒரு அகத்தியர் ஜோதிட வித்யாலயாவிலே அவர் வந்து இன்னைக்கு எண்கணித முறையில் வந்து ஒருத்தர் வந்து அழகாக வந்து இன்னைக்கு சொல்லிட்டு போனார், கோபி அண்ணா அவர்கள். அந்த எண்கணிதத்தில் கூட அந்த ஒன்றாம் நம்பர் சூரியனுக்கும் எட்டாம் நம்பர் வந்து சனிக்கும் உருவான இடம். அந்த சூரியன் சனியினுடைய இணைவு பித்ரு, தந்தை, மகன் இவர்களுடைய பந்தங்களும் வழி வழியாக வரக்கூடிய வம்சத்தினுடைய தொடர்புகளையும் குறிக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த பதினெட்டாவது கருத்தரங்கிலே இன்றைக்கு நடக்கக்கூடிய காலம் என்றால் பித்ருபக்ஷம் என்று சொல்கிறார்கள். மகாலய பட்சம், கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமா அமரபக்ஷ புண்ணிய காலம். கன்யா என்றால் கன்னிராசியிலே, கன்யாகதே சவிதரி என்றால் சூரியன், கன்னிராசியை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலத்திலே ஆஷாடாதி பஞ்சம அமரபக்ஷம். ஒரு பட்சம் என்று சொன்னால் பதினைந்து நாட்கள் நாம் தீர்மானித்துக் கொள்கிறோம், சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம். எப்பொழுது ஆடி மாதம் தட்சிணாயனம் பிறக்கிறதோ அதிலே இருந்த ஐந்தாவது பட்சம் எழுபத்தைந்தாவது நாள் இந்த பித்திருபட்சமாக திதி நிர்ணயங்கள் விளக்குகிறது. இந்த ஆடியை தொட்டு இந்த ஐந்தாவது பட்சத்திலே இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய பித்திருக்களுடைய இந்த நீர்த்தார் இறுதிக் கடன்களை பூர்த்தி செய்தல், ஆத்ம தாக சாந்திகளை கொடுத்தல், அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் இறைத்தல், தர்ப்பணங்களை கொடுத்தல், பிண்டதானங்களை செய்தல் போன்ற தானங்களை தர்மங்களை செய்ய வேண்டும் என்ற ஒரு தர்மம் நமக்கு மறந்தாருக்கு மகாலய அமாவாசை என்று சொல்லப்பட்டதற்கு காரணம், மா மாதா மாதம் வருகின்ற அமாவாசையிலே தந்தை தாய் இவர்கள் வழிக்கு மாத்திரமே நமக்கு யோக்கியதை. ஆனால் விட்ட குறை தொட்ட குறை நாம் பார்த்தவர்கள் கண்டவர்கள் நம்மிடத்திலே பாடம் கற்றவர்கள், நாம் பாடம் பயின்ற குரு, நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான்கள், நாம் தொட்ட பெண்கள், நமக்கிடத்திலே வேலை செய்த தாசர்கள், இத்தனை பேருக்கும் அப்பாவளி அம்மாவளி என்று காருண்ய பிதருக்களாக கூட்டமாக அத்தனை பேருக்கும் எழுதலையும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மகாலய பட்சத்திலே பதினெட்டினுடைய தத்துவத்திலே யோக சித்தியை அடையக்கூடிய இந்த ஞான எண்ணான பதினெட்டாவது கருத்தரங்களே அடியேனும் ஒரு சிற்றுரை ஆட்ட வேண்டும் என்பது அகத்திய பெருமானுடைய திருவுள பாங்கு என்று சொல்லி, இன்றைய தினத்திலே உலகியல் வாழ்க்கையில் மனிதன் படக்கூடிய அவஸ்தைகளிலே மிக தலையாய விஷயம் மூன்று. ஒன்று, வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்திலே ஒருவரை அண்டி சம்பளத்திற்காக தான் படித்த கல்விக்காக போகும்போது அவன் சந்திக்கக்கூடிய குணாதிசயம் திடீரென வேலையை விட்டு தன்னை பணி நீக்குதல்.
நிறைய நடக்குது இன்னைக்கு உலகியல் ஜோதிடத்தில். உலக அளவிலே அடிக்கடி இப்போ ஒரு ஒரு வருஷ காலத்தில் பார்த்தீங்கன்னா கூண்டோடு வேலையாட்களை நீக்குகிறார்கள். எப்போ நமக்கு அடுத்த மாதம் அடுத்த நாள் அந்த வேலை இருக்குமா இருக்காதான்னு ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்கெல்லாம் பயப்படக்கூடிய ஒரு நிலை. அடுத்த விஷயம், திடீர்னு நல்லா இருந்தாருங்க, ஒன்றுமே இல்லை, திடீர்னு வயிற்று வலிச்சதுன்னு போனார். போனால் வயிற்றுல கட்டி கேன்சர்னு சொல்கிறாங்க. திடீரென்று புற்று, திடீரென்று புற்று புற்றீசல் போல் உருவாகிறது. நீங்கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாண்டு காலத்திலே மருத்துவமனைகளுடைய அடுத்த லெவல் எப்படி போயிருக்குன்னா, கேன்சர் ட்ரீட்மெண்ட் மண்டல அளவிலே மாநில அளவிலே இருந்த ஒரு விஷயங்கள் இன்றைக்கு மாவட்ட அளவிலே கீழே இறங்கி வந்திருக்கின்றால் பல்கி பெருகி இருக்கக்கூடிய நோயாளிகளுடைய எண்ணிக்கை அதிகம். நோய்களை இவர்களை உருவாக்குகிறார்களா அல்லது நோய் அந்த அந்த காலத்திலே தானாக உருவாகிறதா என்ற ஒரு ஐயப்பாடு நமக்கு ஏற்பட்டுகிறது. ஜோதிடரான நம்முடைய சித்தாந்தம் என்ன என்றால், ராகு என்கின்ற ஒரு கிரகம் திடீரென்று ஒரு மனிதனுடைய நிலையை அதல பாதாளத்துக்கு தள்ளுவதும், ராகு என்கின்ற மனிதனுடைய வீரியம் அவனை நோய்படுதல், கடன் மூழ்குதல், தன்னுடைய வேலையை இழத்தல், இந்த மூன்று காரகத்துவத்தையும் எதிர்பாராது கணிக்க முடியாத சூழலிலே திடீரென உருவாக்கி கொடுத்து விடுகிறார். அப்படி நம்ம இடத்துல ஒருத்தர் ஜாதகம் வந்து வர்றாங்க, நம்ம ஜாதகம் பார்க்குறோம். அப்போ அவர்களுடைய சித்தாந்தத்திலே அவர்கள் நாற்பது வயது கடந்துட்டாங்க. அந்த நேரத்தில் ஜாதகம் பார்க்க வராங்க. அப்போ நம்ம அவர்கள்கிட்ட பார்க்குறப்போ நம்ம கேட்ட கேள்விகள் பதில்கள்லாம் இல்லை. அவர்களாக வந்து அந்த டேட்டாவை கொடுத்ததுக்கு அப்புறம் கணிக்கும் போதே ஒரு சில சூக்ஷ்மங்கள் நாம் உணர முடியும். அவர்கள் வேலை இழப்பினாலே வேதனைப்பட்டு கொண்டு நம்மிடத்திலே அடுத்த வேலை வாய்ப்பை பற்றி கேட்கிறார்களா, இல்லது வியாதியினால் துன்பப்பட்டு கொண்டு விமோசனத்தை தேடி வந்திருக்கிறார்களா என்கின்ற ஒரு தன்மையை நாம் முதலிலே ஊகிக்க வேண்டும். இந்த ஊகிக்கக்கூடிய தன்மையினுடைய தாத்பரியமே அவனுடைய ஜாதகத்திலே நின்று பேசக்கூடிய வக்ர கிரகமான ராகுவினுடைய வீரியம். ராகு வந்து ஜனனகால ஜாதகத்திலே வக்ர கிரகம், அது இயல்பான வக்ர கிரகம். அந்த வக்ர கிரக ஜனனகால ஜாதகத்திலே எங்கே இருக்கிறதோ அதற்கு ஆறு எட்டாம் பாவத்திலே இன்றைய கோசாரத்திலே எந்த கிரகமானாலும் வக்ரமாகி இருந்தால் அந்த வக்ர கிரக, அது இயல்பு வக்ர கிரகம் ஜனன காலத்துல இருக்கு. ஒரு கடகராசியில ராகு இருக்கு, அது அவனுடைய ஜாதகத்துல இருக்கு. இன்னைக்கு கோச்சாரத்திலே அந்த கடகராசிக்கு ஆறாம் பாவத்திலேயோ எட்டாம் பாவத்திலேயோ ஏதேனும் செவ்வாய் வக்கரமா இருந்தாலோ, குரு வக்கரமா இருந்தாலோ, புதன் வக்கரமா இருந்தாலோ, இந்த பஞ்ச கிரகங்கள்ல ஏதேனும் ஒன்று வக்கரமா இருந்தால் இவர் தீமையான பிரச்சனையை சந்தித்து தான் நம்மிடத்திலே வந்திருக்கிறார் பலன் கேட்க என்று ஊகிக்க வேண்டும்.
அந்த தீமையான பிரச்சனை என்ன? அவனுடைய மென்டல் அகானிஸ் ரைஸா இருக்கும், பிபி ரைஸா இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பான், ஏதோ ஒரு பிரச்சனையில அவன் இருக்கான், நெகட்டிவா அவனுக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த நெகட்டிவிலிருந்து விமோச்சனம், விடுதலை சேர வேண்டும் என்பதை நோக்கத்துக்காக வந்திருப்பான். இதுதான் முதல் பாயிண்ட். அந்த ஜனன காலத்தினுடைய ராகுவுக்கு கோச்சாரத்திலே இன்றைக்கு ஆறாம் பாவத்திலும் எட்டாம் பாவத்திலும் எந்த கிரகம் வக்கமா இருந்தால், சார் எந்த கிரகமும் வக்கமா இல்லை சார், இன்னைக்கு கோச்சாரத்துல ராகு இருக்காரு, வக்கரமாகல. ராகு இன்னைக்கு கோச்சாரத்துல எந்த சாரம் பெற்றிருக்கானோ அந்த சாரநாதன் வக்கரமாயிருந்தாலும் அவனுடைய ஜாதகம் பார்க்கக்கூடிய காலத்துல நம்மளிடத்துல அவன் வைக்க வேண்டிய முக்கியமான கேள்வி என்னன்னா, ஐயா நான் ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்கேன். அது என்ன பயம்னு அவன் அடுத்த நிலை போகணும். அது தொழிலா உத்தியோகமானா, ஐயா சுந்தரராஜன் ஐயா சொன்ன மாதிரி தான் அந்த சாரம், ராகுவினுடைய சாரம் அன்னைக்கு அவனுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரத்துல பிராணன்னு ஒரு சக்தி இருக்கு. அந்த பிராணநாதன் இந்த ராகுவோடு எந்த விதத்திலேனும் ஜனனகால ஜாதகத்தோட சம்பந்தமா இருந்தான்னா அந்த பாவகாரகத்துவத்திலே அது வந்து ஆறாம் பாவம் பத்தாம் பாவமா தொட்டுடுச்சு. இந்த ஆறு பத்துக்கு சம்பந்தம் இல்லாத மற்ற பாவத்தை தொட்டுருச்சு. இந்த ரெண்டே கேட்டகரியை பிரிச்சுக்கோங்க. ஆறாம் பாவம் வியாதி, எல்லாருக்கும் தெரியும். ஆறாம் பாவமும் தொழில் இழப்பு, திடீர் ராஜினாமா, சஸ்பெண்ட், எல்லாமே ஆறாம் பாவத்தை குறிக்கிறது. பத்தாம் பாவம் ஜனனம், கர்மா. பத்தாம் பாவம் காரியத்தையும் கொடுக்கிறது. இந்த ரெண்டு பாவம், இந்த ரெண்டு ஆறு பத்தை விட்டுட்டு மீதி ஒன்று அஞ்சு ரெண்டு எட்டு இது எல்லாத்தையும் அந்த கனெக்டிங், அதெல்லாம் ஒரு கேட்டகரி, இதெல்லாம் ஒரு கேட்டகரினா இந்த ஆறு பத்தை தொட்டால் அவன் கேட்கும் கேள்விக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். ராகு ஜனன காலத்திலே இருக்கக்கூடிய ஜாதக நிலை ராசி பாவத்துக்கு ஜாதகர் கேள்வி கேட்க வரக்கூடிய நேரத்திலே ஆறாம் பாவம் எட்டாம் பாவத்தோட வக்ரகதியானது கோச்சாரத்திலே வக்ரகங்கள் தொடர்பு கொண்டாலோ அல்லது ராகு என்ற சாரநாதன் வக்ரமாயிருந்தாலோ அவன் நெகட்டிவான ஒரு பிரச்சனையை சந்தித்து விட்டு வந்திருக்கிறான். அந்த சந்தித்த விஷயம் எது? ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்தை குறிகாட்டினால் அது தொழில் மற்றும் வியாதி சம்பந்தம். ஆறு பத்தை குறிகாட்டாமல் மற்ற பாவங்களை குறிகாட்டி இருந்தால் உறவு காரகத்துவம் பொருள் காரகத்துவத்திலே அவன் பிரச்சனையை ஆரம்பிக்கிறான். இந்த கேட்டகரியை பிரிச்சுட்டு நாம் அந்த பலனை சொல்லணும். அதில் முக்கியமாக இந்த ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொட்டுருச்சு அப்படின்னா ஒருத்தர் வியாதி அவஸ்தை, மனோவியாதியினாலே வேலை இழக்கிறது, உடல் வியாதியினாலே வேலையை இழக்கிறது, பொருள் ஈட்ட முடியாமல் போய் விரைய செலவு ஏற்பட்டு மருத்துவமனையிலே படுக்கிறது. இது ரெண்டுக்கும் நிவர்த்தியான விஷயங்களை எப்படி பண்ணும்? அந்த நேரம் தேய்பிறையாக இருந்தால் ஜாதகம் பார்க்கக்கூடிய காலமோ அல்லது அந்த நேரம் தேய்பிறையாக இருந்து சந்திரனானவன் வலுவிழந்து போயிருந்தால் அதற்கு விமோசனமானது கிடையாது.
இன்று போய் நாளை வா அப்படின்னு உபசாந்தியாக ஒரு கோவில் முறை பரிகாரத்தை சொல்லி அவனை ஆற்றுப்படுத்தி இன்னொரு நாள் தான் அவனுக்கு பார்க்கணும். அன்னைக்கே அவனுடைய சந்திரனும் நம்மளுடைய கோச்சார சந்திரனும் பலமாக இருந்தால் அவனுக்கான விமோசனத்தை நாம் மருத்துவத்திலேயோ அல்லது வைத்தியத்திலேயோ அல்லது உபசாந்தியான சைக்கலாஜிக்கலாவோ அவனுக்கு சொன்னோன்னா அந்த காரியமான ஜெயமாகும். அப்போ ஒரு மனிதன் உடைய வாழ்க்கை சக்கரத்துல இப்போ கும்பத்துல ராகு கீழே இறங்கிட்டார். இன்னைக்கு கோச்சாரத்துல காற்றிடை ராசியில் ராகு நிற்கிறார். ராகு மூணு கேட்டகரியா, ஜனனகால ராகுவை நோக்கி ராகு பயணிக்கிறாரா ஒன்னு, ஜனனகால ராகு இந்த கோச்சார ராகுவை பார்க்கிறாரா, அமைப்புகள் தொடர்புகள் பார்வை தொடர்புகள்ல இருக்கா ரெண்டாவது. இதற்கு அடுத்தது ராகு கும்பராசியில இறங்குறப்போ அவர் அடுத்து மகரத்தை நோக்கி வரப்போறார், ஒவ்வொரு நட்சத்திரமா பின்ன நோக்கி. அப்போ அவனுடைய கோச்சார ஸ்திதியிலே இந்த கிரகங்கள் ராகு வந்து எந்த கிரகத்தை நோக்கி பயணிக்கிறது, கோச்சார ராகு ஜனன காலத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களை எந்த கிரகத்தை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிற நிலையை ஏற்பட்டால் அந்த கிரகத்தினுடைய பொருள் காரகம், அந்த கிரகத்தினுடைய உறவு காரகம், இதனால் அவன் பாதிக்கப்படுவான் திடீரென்று. இது ஊகிக்கணும். இது மாத பயிற்சி ஆகக்கூடிய கிரகமா வருட பயிற்சி ஆகக்கூடிய கிரகமா, இது ரெண்டு விதமா பிரிச்சுக்கணும். வருட பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்கள் குருவும் சனியும் உடைய ஆதிபத்தியம், கேதுவனுடைய ஆதிபத்தியம் அப்படிங்கிறப்போ அதை தனி கேட்டகரியா வச்சுட்டு சந்திரன், செவ்வாய், புதன் இந்த மாத பயிற்சி ஆகக்கூடிய கிரகம், அடுத்தது சூரியன். ஏன் சூரியன் அடுத்ததுன்னு மூணாவதா சொல்றேன்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. இந்த சந்திரன் தினப்பயிற்சி, கதி, செவ்வாய், புதன் இந்த மூணு பேரும் ராகு வந்து கோச்சார ராகுவானவர் ஜனன காலத்து செவ்வாயை நோக்கியோ புதனை நோக்கியோ சூரியனை நோக்கியோ பயணிக்கக்கூடிய காலம் கண்டிப்பாக அவனுக்கு உறவு சம்பந்தமான பிரச்சனை தான் இருக்கும். அண்ணா, தம்பி, அக்கா, தங்க, பொண்டாட்டி, பிள்ளைங்க, அப்பா, அம்மா இவர்களால் வைத்திய செலவோ அல்லது இவர்களால பிரச்சனையோ இதைத்தான் ஏற்படுத்துவான். சுக்கிரனை நோக்கி வந்தால் மனைவியால் பிரச்சனை அல்லது மனைவி காரகத்துவத்தினுடைய உறவுகள்ல. இந்த சூரியனை நோக்கி மாத்திரம் ராகு வந்தான்னா அப்பான்னு சொல்லிடக்கூடாது, தனக்கே பிரச்சனை ஏற்படுத்திக் கொள்வான், தற்கொலை வரைக்கும் எண்ணத்தை வந்து உண்டு பண்ணிடுவான். தன்னுடைய ஆத்மா ராகு வந்து அந்த ஆத்மாவை நோக்கி பயணிக்கிறதுனால ஆத்மாவுக்கு பின்னம் ஏற்படக்கூடிய நிலையை ஏற்படுத்திடுவான். ஆக பூர்வ ஜன்ம கிருதம் பாபம் வியாதி ரூபேண வினஷ்யதி. ஒரு மனிதன் படக்கூடிய அவஸ்தைகளுடைய மூன்று நிலைகள் எல்லாமே பாபத்தினுடைய விளைவுகள்னு சொல்றோம். அந்த பாபத்தினுடைய விளைவுகள்ல அவனுக்கு கஷ்டமானது ஏற்படுறது. அந்த கஷ்டம் எந்த காலகட்டத்தில் ஏற்படுது, எதனால் ஏற்படுகிறது, யாரால் ஏற்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை நாம் ஊகித்தோம் என்றால் அந்த பொருள் காரகத்துவத்துக்கு அந்த உறவு காரகத்துவத்துக்கு விரய பாவம் எதுவோ, ஐயா இன்னைக்கு மந்திராசல ஐயா காத்தால சொன்னார் பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய தத்துவத்தை. ஒரு பாவத்தினுடைய விரய பாவம் லாபபாவமாக இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அந்த பொருள் அப்பாவினுடைய அந்த பொருள் காரகத்துவமும் உறவுக்காரத்துக்கு விரயபாவத்தினுடைய சூக்ஷ்மகதியை எடுத்து அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை எடுத்து அதற்கான பரிகாரங்களை நாம சொன்னோம் அப்படின்னா அவர்களுக்கு மனம் சாந்தியாகும், ஆனந்தமான ஒரு நிலையை அவர்கள் வந்து சுகமாக ஏற்படுத்தி கொள்வார்கள் என்று சொல்லி ராகுவினுடைய திடீர் பிரயாணங்கள், திடீர் விபத்துகள், கூண்டோடு ஒரு கலகம், கூண்டோடு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள், இவை எல்லாமே ராகுனுடைய தாக்கத்தில் ஏற்படுறது. அந்த ராகு நம்மளுடைய கோச்சார ராகுவாகி அந்த கோச்சார ராகு ஜனன காலத்தினுடைய ராகுவோடு எப்படி சம்பந்தப்படுகிறார், ஜனன காலத்து மற்ற கிரகங்களை நோக்கி எப்படி பயணிக்கிறார், இதை வைத்தே எந்தெந்த வயதில் நமக்கு எப்படியான ஒரு பிரச்சனையை நாம் எதிர்கொள்ள போகிறோம், அது உறவாலா, பணத்தாலா, பொருளாதாரத்தினுடைய சூழல்களையா, இல்லை பொருள் சார்ந்த பிரச்சனையா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்மளால் ஊகிக்க முடியும் என்று சொல்லி அற்புதமான இந்த வாய்ப்பை தந்த அகத்திய ஜோதிட வித்யாலயம் அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
சுரேஷ் சர்மா ஐயா அவங்க அவங்க பாணியிலேயே உறக்க குரலில் ஜோதிட கருத்துக்களை அருமையாகவும் அற்புதமாகவும் பதிவு பண்ணாங்க. அவங்களை பாராட்டும் விதமாக பொன்னாடை போத்த அனைவரும் வரும்படி கேட்டுக்கிறேன். ஆ இங்கிட்டு வாங்கய்யா, எல்லாம் சேர்ந்து போட்டா அப்படி. ஆமாப்பா. வாங்க வாங்க.